பங்கிலே கொடியேற்றமானது ஏற்றப்பட்டிருக்கின்றது. வருகின்ற நவ நாட்கள் என்று சொல்வார்கள். ஒன்பது நாட்களாக இங்கு விமர்சையாக இந்த பங்கு விழா கொண்டாடப்படும். பங்கு விழா எதற்காக என்றால், எங்களுடைய கிறிஸ்துவ விசுவாசத்தை உறுதிப்படுத்தவும் அதை பிறருக்கு எடுத்து கூறவும் மகிழ்ச்சியின் சின்னமாக நாம் அனைவரும் ஒரே குடும்பமாக இருக்கின்றோம் என்பதற்காகத்தான் இந்த பங்கு விழா. அந்த பங்கு விழாவானது இந்த கொடியேற்றுதலின் மூலமாக இன்று ஆரம்பமாகி இருக்கின்றது. பத்தாவது நாள் விமர்சையாக இந்த திருவிழா முடிவடையும்.
சிறப்பாக இந்த திருப்பலியை ஜெபிக்க நாம்
வரவேற்கின்றோம். இப்பொழுது பேராயர் அவர்கள் திருவிழா கொடியை
தந்தை, மகன், தூய ஆவியாரின்
பிறகு திருப்பாடல் பதினான்கு பாடப்படுகிறது. உதவியிருக்கின்ற உபகாரிகள்
ஊட்டமளித்து தூய ஆவியாரை நாளும் பொழிந்து உமக்கு எங்களுக்காக ஆண்டவர் இயேசுவை மன்ற.
நமது பேராயருக்கு மகிழ்ச்சியின்.